குரோதி வருஷத்துல நாய்க்கடியும் அதிகமாக இருக்கும். அது இனப்பெருக்கம் பண்ணக்கூடாதுன்னு ஸ்டெர்லைஸ் பண்றோம். ஆனால் அது கடிக்கக்கூடிய விஷயத்தை குறைக்க முடியுமா? அப்ப என்ன பண்ணணும்? இதை இந்த குரோதி வருஷத்துல எப்படி இருக்க போகுதுன்றத ஒவ்வொரு குரோதி வருஷம் இப்படித்தான் இருக்க போகுது. அதுல வரக்கூடிய விஷயம் என்ன? அந்த ஒரு வெறிகள் அதிகமாக இருக்கும், மக்களை கொண்டு போய் கடிக்கணுன்ற எண்ணம் வருது அப்படின்றத ஒவ்வொரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியும் பார்த்து கொண்டே வராங்க அவங்க. இன்னைக்கு அதுதான் நியூஸ் உதாரணமாக செயல்படுகின்றது. இப்படி இருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு உபாதைகள் கம்மியாக இருக்கும், அவர்களுக்கு வந்து தடங்கள் கம்மியாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களை முற்றே காட்டி கொடுக்கின்றது. நமக்கு அது மேல் நம்பிக்கை இல்லை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சேலம் ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் தற்போது ஆன்மீகம் மற்றும் மதம் சார்ந்த அரசியலோடு கலந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, வணக்கம்.
தற்போது இந்த வெறிநாய்க்கடியினுடைய அந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாயிட்டு வருது. அது வந்து தற்போதைய காலகட்டம் ஏற்கனவே பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சொல்லி வைத்து விட்டு போனது அப்படின்ற ஒரு தகவலை நீங்கள் சொல்கிறீங்க. அது மட்டும் கொஞ்சம் கிறிஸ்பாக சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. நம்முடைய தமிழினுடைய வருஷங்கள் பேர் வந்து அறுபது வருஷங்கள் குறிக்கப்பட்டிருக்கு. அது வந்து அறுபது வருஷங்கள் சைக்கிளில் வந்து கொண்டே இருக்கும். இந்த வருஷத்துக்கு பேர் குரோதின்ற வருஷம். இந்த குரோ பஞ்சாங்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு அறிவு சார்ந்த மக்கள் பாருங்களேன். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பல அறுபது வருஷம் ஒருத்தர் வாழ்றார் அப்படின்னா முதல் வருஷம் என்ன நடந்தது, இரண்டாவது வருஷம் எப்படி இருந்தது உலகம்ன்றத சொல்லி அவர் எழுதி கொண்டே வர்றார். அது தலைமுறை தலைமுறையாக அதை பார்த்து பார்த்து எழுதி கொண்டு எழுதி கொண்டு எழுதி கொண்டு வந்து பல தலைமுறைகளுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த வருஷம்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு வரைமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஒருத்தரால் பண்ண முடியாது. ஏன்னா அறுபது வருஷம் தான் வாழ்கிறோம், நூறு வருஷம் தான் வாழ்கிறோம். ஒரு சைக்கிள் ரெண்டு சைக்கிள் முடிக்கணும்னாலே நம்ம நூற்றி இருபது வருஷம் வாழணும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பல தலைமுறைகளாக சான்றோர்கள் அமர்ந்து இந்த ஒரு விஷயத்தை எழுதி வச்சிருக்கின்றார்கள். அதில் இந்த வருஷத்துக்கு பேர் குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷத்துல எப்படி இருக்க போகுதுன்றத ஒவ்வொரு குரோதி வருஷம் இப்படித்தான் இருக்க போகுது. அதில் வரக்கூடிய விஷயம் என்ன, மழை மழை வெள்ளத்தினால் வந்து எக்கச்சக்கமான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் பார்க்குறீங்க, நார்த் இந்தியாவில் இப்போ எக்கச்சக்கமான கிளவுட் பர்ஸ்ட் நடக்குது. தமிழ்நாட்டில் இப்போ கூட அந்த பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் கடும் மழை வரப்போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் வரப்போகுது. அப்போ அதுவும் வந்து குரோதி வருஷத்துக்குடைய ஒரு குறிப்பீடு.
இரண்டாவது என்ன, பெரிய பெரிய சண்டை சச்சரவுகள் இருக்கும். குரோதம்ன்ற வார்த்தைக்கு என்ன வருது? சமஸ்கிருத வார்த்தை தான். குரோதம்னா என்ன? நம்ம வந்து குரோதமாக இருக்கின்றால் தமிழ்லையும் உபயோகிக்கிறோம். ஒரு கோபமாக இருக்கும். அந்த கோபப்படக்கூடிய விஷயம் என்ன? உங்களுக்கு எனக்கும் சண்டை அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கும் பார்க்கிறோம், எக்கச்சக்கமான சண்டைகள், சச்சரவுகள், போர்கள் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் குரோதி வருஷத்துக்கான ஒரு குறிப்பீடு.
இங்கே இந்தியா பாகிஸ்தான் வாரா இருக்கட்டும், அங்கே Ukraine Ukraine Russia, Gaza Israel
India Pakistan war, Gaza war, Ukraine war, Ukraine எல்லா இடத்துலையும், அர்மேனியா, அசர்பைஜான் அந்த வார் இப்போதான் கொஞ்சம் முடிஞ்சது. எல்லா இடங்கள்லையும் வார், எல்லா இடங்கள்லையும் போர் நடந்து கொண்டிருக்கு. இது குரோதி வருஷத்தினுடைய விஷயம். இதுல சில நீங்க போய் சில தமிழ் படித்த பண்டிதர்கள் அல்லது வந்து பஞ்சாங்கம் படிக்கக்கூடிய நபர்கள்ட்ட கேட்டீங்கன்னா முன்னூறு பாயிண்ட்டையும் சேர்ப்பார்கள். குரோதி வருஷத்துல நாய்க்கடியும் அதிகமாக இருக்கும். எவ்வளவு பாருங்களேன், எவ்வளவு நுணுக்கமாக நம்மளுடைய சான்றோர்கள் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? இந்த குரோதி வருஷத்தின் போது ஒரு பிராணியாக இருக்கக்கூடிய ஒன்றுமே அறியாத நாய்களுக்கு கூட அந்த ஒரு வெறிகள் அதிகமாக இருக்கும். மக்களை கொண்டு போய் கடிக்கணுன்ற எண்ணம் வருது அப்படின்றத ஒவ்வொரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியும் பார்த்து கொண்டே வராங்க அவங்க. இன்னைக்கு அதுதான் நியூஸ். இதை அப்ப என்ன பண்ணணும் நம்ம? இதுதான் என்ன விஷயம் நல்லா பாருங்களேன். ஏன் நம்ம வந்து நம்மளுடைய சாஸ்திரங்களை வந்து வேண்டாம் என்று விட்டு சென்றோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சீவனே சவனே இருக்க போவதே இல்லை. இப்போ நான் வந்து ஒரு அரசை நடத்தக்கூடிய நபராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்? குரோதி வருஷத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட் கொடுக்குது. என்ன கொடுக்குது? அவங்க எல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணுங்க, அவங்க எல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணி திருப்பி நாட்டுக்குள்ள விடுங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக ஸ்டெர்லைஸ் பண்றோம்? அது இனப்பெருக்கம் பண்ணக்கூடாது ஸ்டெர்லைஸ் பண்றோம். ஆனால் அது கடிக்கக்கூடிய விஷயத்தை குறைக்க முடியுமா? அப்ப என்ன பண்ணணும்? இதை முன்னாடியே போன வருஷமே முந்தின வருஷமே என்ன பண்ணியிருப்போம்? பஞ்சாங்கத்தை சொல்லப்பட்டிருக்கு, இது நடக்கத்தான் போகிறது, அந்த குரோதி வருஷத்தை நாய்க்கடிகள் அதிகமாக இருக்கும், மக்களை எப்படி பாதுகாப்பது, இந்த நாய்களை தனியாக கொண்டு போய் எப்படி சேர்ப்பது, அது நாய்களை குறைப்பது எப்படின்ற முதலே பிளான் பண்ணியிருக்கலாமே. அப்ப இந்த பஞ்சாங்கங்கள் நமக்கு எதற்காக உதவுகின்றது? அரசில் அரசு வந்து எப்படி இயங்க வேண்டும்ன்றதற்கு நமக்கு ஒரு உதாரணமாக செயல்படுகின்றது. இப்படி இருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு உபாதைகள் கம்மியாக இருக்கும், அவர்களுக்கு வந்து தடங்கள் கம்மியாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களை முன்றே காட்டி கொடுக்கின்றது. நமக்கு அது மேல் நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் பஞ்சாங்கங்கள் இருக்கு, நீங்களும் அதான் கேட்குறீங்க. சுப்ரீம் கோர்ட்ல பேச்சு நடந்து கொண்டிருக்கு, இதை தவிர்த்துக்கலாமா இல்லையா? அதே மாதிரி தான் என்ன அப்படின்னா மழை வெள்ளம் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம், குரோதி வருஷத்துல எது அதிகமாக இருக்கும் அப்படின்னா இடி மின்னலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு அடுத்த மழை நகரமே மழைக்காலம் வருது தமிழ்நாட்டுக்கு. கரெக்டாக செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் தான் மழைக்காலங்கள். பார்ப்போம், எழுதப்பட்டிருக்கு அந்த சாஸ்திரத்தில் இடி மின்னலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் மீது நம்பிக்கை இருந்தோம் என்றால் அரசியல் அல்ல அரசு செய் இயங்குவதற்கான ஒரு எளிமையான பாதை. அது நம்பிக்கை இல்லை என்றால் மக்களுக்கு கஷ்டம்.
பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். பல்வேறு நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thank you.